திருச்சியிலிருந்து கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனைக்கு அறுவை சிகிச்சை செய்து காப்பாற்றிய மருத்துவ குழுவினர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தலைமை மருத்துவர் விஜய் சதாசிவம் கூறியதாவது திருச்சி அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைக்கு இதயத்தில் பிரச்சனை இருப்பது குழந்தை பிறந்த ஏழு நாட்களில் கண்டுபிடிக்கப்பட்டது இதற்கு திருச்சி மருத்துவ குழுவினர் கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல அறிவுறுத்தினர் இதனை தொடர்ந்து திருச்சி மாவட்ட காவல்துறை மற்றும் கோவை மாவட்ட காவல்துறையின் உதவியுடன் பசுமை வழித்தடம் மூலமாக சுமார் மூன்று மணி நேரத்தில் திருச்சியிலிருந்து குழந்தை கோவைக்கு வெண்டிலேட்டர் உதவியுடன் கூடிய ஆம்புலன்ஸ் மூலமாக கொண்டு வரப்பட்டு குழந்தைக்கு இதய அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது வெற்றிகரமாக நடைபெற்ற இந்த அறுவை சிகிச்சைக்கு பின் குழந்தை நல்ல நிலையில் உள்ளது இன்னும் ஓரிரு நாட்களில் குழந்தை வீடு திரும்பும் அளவிற்கு தயாராகிவிட்டது இந்த மகிழ்ச்சியை இன்று ராமகிருஷ்ணா மருத்துவக் குழுவினர் கொண்டாடி வருகின்றதாக தெரிவித்தார் முன்னதாக இந்த சிக்கலான அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக செய்து சாதனை படைத்த மருத்துவர்களுக்கு எஸ் ஆர் அண்ட் சன்ஸ் அறக்கட்டளையின் இணை நிர்வாக அரங்காவலர் ஸ்ரீ சுந்தர் மலர் கொத்து வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார் இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீ மருத்துவ குழுவினரான மேன்பிரேட் பெர்னாண்டோ நரேந்திரன் மேனன் மணிகண்டன் சித்தார்த் புத்தவரபு தேவ பிரசாத் மரியம் மற்றும் குழந்தையின் பெற்றோர்கள் செவிலியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் நம்ம புதன்கிழமை அட்மிட் சாயங்காலம் அட்மிட் பண்ணி டெஸ்ட் எல்லாம் பண்ணி அது ஒரு கிரிட்டிக்கல் இருதய கோளாறு இருப்பதை கண்டறிய கண்டறியப்பட்டது அந்த இருதய கோளாறு என்னன்னா நுரையீரலு வரக்கூடிய சுத்த சுத்தர்த்தம் இருதயத்தின் இடது பகுதிக்கு செல்லாமல் வலது பகுதிக்கு சென்று சேருது அந்த மாதிரி இருந்தா அது குழந்தை உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை சோ இமிடியா நம்ம அதை சர்ஜரி பண்ணி அதை நம்ம கரெக்ட் பண்ணி ஆகணும் அந்த மாதிரி ஒரு ரொம்ப கிரிட்டிக்கலான ஆபத்தான ஒரு நோய் கண்டறியப்பட்டு புதன்கிழமை அட்மிட் ஆனது வியாழக்கிழமை காலையிலேயே எமர்ஜென்சி சர்ஜரி எமர்ஜென்சி சர்ஜரி எடுத்து அந்த ஆப்ரேட் பண்ணி அது அந்த இருதயக் கோளாறு சரி செய்யப்பட்டது அந்த இருதய கோளாறு சரி செய்ய ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த குழந்தை தேரி வரத்துக்கு ஒரு வாரம் பத்து நாட்கள் எப்போவுமையான பச்சிவம் குழந்தை இல்லையா அதனால் ஒரு வாரம் பத்து நாள் ஆகிச்சு இப்போ நல்லா தேறி வந்து இப்போ டிஸ்சார்ஜில் வருவாய் இருக்கிறது இப்போ ஒவ்வொரு அந்த ட்ரீட்மெண்ட்டில் ஒவ்வொரு ஸ்டேஜ்கையும் நாங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி என்னென்ன எப்படி பண்ணிகிட்டு இருக்கோங்கிறத இன்ஃபார்ம் பண்ணி அவங்களையும் என்ன எல்லாமே விஷயங்கள் அவங்களுக்கும் தெரிவித்து ட்ரீட்மெண்ட் கண்டினியூ பண்ணோம் இந்த ட்ரீட்மெண்ட் பெரிதும் உதவியாக இருந்த ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேஷன் சிஇஓ சார் மெடிக்கல் டைரக்டர் மெடிக்கல் சூப்பர்மேன் அவங்க வந்து ஒரு பெரிய பக்க பலமாக இருந்தாங்க அவங்களுக்கும் என்னோட நன்றிகள் தெரிவித்துக் கொடுக்கிறேன் டாக்டர்ஸ் டீம் மட்டுமில்லாமல் நர்சஸு எல்லா ஸ்டாஃபும் ரொம்ப உதவியா இருந்தாங்க இந்த மாதிரி பல குழந்தைகள் நாங்கள் கண்டினியூஸாக ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோம் தேங்க்யூ இந்த மாதிரி குழந்தைகளுக்கு ஓபன் ஆர்ட் ஆபரேஷன் பண்ணும்போதுலேயே ஆரம்பிப்போம் கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும் ஆக்சுவல் சர்ஜரி பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ அண்ட் ஆஃப் டு ஃபோர் ஹவர்ஸ் ஆச்சு

வணக்கங்க நான் டாக்டர் தேட்ல சார் கார்டியாலஜிஸ்ட் குழந்தைகளுக்கான பீடியாட்ரிக் கார்டியாலஜிஸ்ட் ஸோ சுமாராக பார்த்தீங்கன்னா நூறு குழந்தைங்களில் ஒரு குழந்தைங்களுக்கு வந்து பிறவி இருதய குறைபாடு வரும் ஸோ ஒன் பர்சன்ட் இது இன்சிடென்ஸ் நம்ம இந்தியாவோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி ஸோ இப்போ கிரிட்டிக்கல் ஹார்ட் டிசீஸ் இந்த இந்த பர்டிகுலர் குழந்தைய பார்த்தீங்கன்னா உயிருக்கு ஆபத்தான நிலைமையில் இருக்கிற நீல நிறம் மா நீல நிறத்தில் மாறக்கூடிய கிரிட்டிக்கல் ஹார்ட் டிசீஸ் இது